அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், வரக்கூடிய நாட்களில் வெயிலை குறைத்து எங்கள் ஊர்களை குளுமைப்படுத்துவாயாக. ஆமீன். மேலும் நோன்பாளிகளுக்கு வெயிலின் தாக்கத்தை லேசாக்கிவிடு, எங்கள் ஊர்களில் மழையை அதிகப்படுத்திவிடு இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, சத்தியமாக இது யாரையும் கைவிடாத அமல். அரை மணி நேரத்தில் பதில் கிடைக்கும். ஏழு மந்திரம் பதினேழு முறை ஓதணும். உடனே அல்லாஹ் துவா கபூலாக்குவான். பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்து கொடுத்துடுவான். அவசர தேவையாக இருந்தால் ஒரு தேவைக்காக ஓதினால் ஏழு தேவைகள் உடனடியாக நடக்கும். ஏழு நாள் தொடர்ந்து எந்த இடத்தில் அமர்ந்து ஓதுறோமோ அந்த இடத்தை மாத்தாம ஹிப்லாவை முன்னோக்கி இந்த ஆயத்தை ஏழு நாள் ஏழு முறை ஒவ்வொரு ஆயத்தும் ஃபுல்லா ஒரு முறை ஓதி முடித்துவிட்டு பிறகு மறுபடியும் ஓதணும். இதே போல் ஏழு முறை ஓதணும். இந்த மாதிரி ஓதினால் அந்த பெரிய தேவை ஏழு நாளில் நடந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். பெரிய கடன் வச்சிருக்கிறவங்க பெரும் கடன் நீக்குவதற்கு ரொம்ப இலகுவா ஆவதற்கு வழிகளை உருவாக்கி கொடுக்கும் இந்த ஏழு ஆயத்தை பெரிய கடனில் இருப்பவர்கள் முன்னூற்றி முப்பத்தி மூணு தடவை ஓதணும். ஆரம்பத்திலும் முடிவிலும் தருதை இப்ராஹிம் சலவாத்தை ஓதணும். ஓதிவிட்டு தொடர்ச்சியாக ஓதி வந்தால் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய கடனையும் அல்லாஹ் லேசாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப நற்செய்தியான விஷயம். இதை சாதாரணமாக நினைத்து விட்டுறாதீங்க. கண்டிப்பா அல்லாஹ் நம் கடன்களை முழுவதுமாக நீக்கி தருவான். ஆமீன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கணவனும் மனைவியும் இருவரும் இரவில் ஏழு வசனத்தையும் சேர்த்து ஏழு முறை ஓதி அல்லாவிடம் துவா கேட்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் தேடிக்கிட்டு இருப்பவர்கள், ரொம்ப வறுமையில் இருப்பவர்கள், வேலை எதுவும் சரியாக கிடைக்கல, கிடைத்த வேலையிலும் வருமானம் போதவில்லை என்று வருத்தப்படுபவர்கள், பண தேவையில் இருப்பவர்கள் தினமும் ஃபஜர் நேரத்தில் ஐந்து நிமிஷமோ அல்லது பத்து நிமிஷமோ உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த ஆயத்தை கணக்கின்றி அதிகமாக ஓதி வந்தால் அல்லாஹ் தாலா கணக்கின்றி செல்வத்தை கொடுப்பானாம். செல்வம் வரக்கூடிய எல்லா வாசல்களையும் திறந்து வைத்து எதிர்பார்க்காத விடவும் அதிகம் அதிகப்படியான வருமானத்தையும் லாபத்தையும் அல்லாஹ் கொடுப்பானாம். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நேரத்தை அதிகப்படுத்தி இந்த ஏழு ஆயத்தையும் ஓதுங்கள். பெண்கள் கணவனுக்கு தொழில் பர்க்கத் கிடைக்கணும், பிள்ளைகளின் தொழிலில் பர்க்கத் கிடைக்கணும், வீட்டில் பர்க்கத் கிடைக்கணும் என்று நினைத்தால் ஃபஜர் தொழுகை முடித்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி அதே நேரத்தில் இந்த ஆயத்தை கணக்கின்றி ஓதுங்கள். அல்லாஹ் கணக்கின்றி கொடுப்பான். மிக முக்கியமான ஒரு தேவை, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் என்கிட்ட கணவர் பேசுறதில்ல, மனசுக்கு பிடித்தவங்க என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க, எனக்கும் அவருக்கும் இடையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, நாங்க பிரிந்து வாழ்றோம், நான் விரும்பக்கூடிய அந்த நபர் என்கிட்ட அன்பாக இல்லை, குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கு, ஏதாவது ஒரு நல்ல அமல் இருந்தால் சொல்லுங்கள் என கேட்பாங்க. பலருடைய தேவை மற்றவர்களின் அன்பை எதிர்பார்ப்பது. அப்படி யாருடையாவது அன்பை எதிர்பார்த்து ஓதணும் என்றால் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் உட்கார்ந்து ஆயிரத்தி நூத்தி பதினோரு முறை இந்த ஆயத்தை ஒரே இருப்பில் ஒரே எண்ணத்தில் ஒரே நபருக்காக ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்காக நீங்க ஓதி தண்ணீரில் அல்லது சாப்பாட்டில் ஓதி ஊதி கொடுத்துருங்க. அல்லாவிடம் துவா செய்யுங்க, இந்த கணவரின் அன்பை எனக்கு கிடைக்கணும் என்று. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் அதை நசிப்பாக்கி தந்துடுவான். எதிரிகளின் பிரச்சனையில் இருந்து நீங்குவதற்கு, ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பிற்கு, சூனியத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கு, இது போல விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கு ஏழு மக்ரிப்ல ஏழு ஆயத்தையும் எழுபது தடவை ஓதினால் அல்லாவிடமிருந்து உங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் கிடைக்கும். எந்த ஆபத்துமே நமக்கு வராது. இதற்கு நேரம் என்பது கிடையாது, எந்த நேரத்திலும் ஓதலாம். இந்த புனிதமான ரம்லான் மாதத்தில் நமக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பர்க்கத் தான்.
இந்த நிமிஷம் ஓதுங்க, அரை மணி நேரத்தில் பதில் இன்ஷால்லா நிச்சயம் கிடைக்கும். எல்லாராலும் இந்த அமலை செய்திட முடியாது. அல்லாஹ் அவ்வளோ சீக்கிரமாக அந்த பாக்கியத்தை யாருக்கும் கொடுத்திட மாட்டான். இதை ஓதக்கூடிய ஒவ்வொருமே அதிர்ஷ்டசாலிதான். திருக்குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுறோம், அதுவும் சிறந்த ஆயத்தை சில நபிமார்களை குறிப்பிட்டு அல்லாஹு தாலா அவங்களுக்கு கொடுத்த அருட்கொடையை நம்ம திரும்ப சொல்லி கேட்கும் போது கண்டிப்பாக அல்லாஹு தாலா நமக்கும் நிறைய அருட்கொடைகளை கொடுப்பான். நமது தேவையும் அல்லாஹ் நிமிஷத்தில் கபூலாக்கி தருவான். பெரிய தேவை இருக்கு என்றால் அதிகமாக எவ்வளோ முடியுமோ அந்த எண்ணிக்கையில் ஓதலாம், அல்லது பதினேழு முறை ஓதிக்கொள்ளலாம். ஏழு சலாமும் பதினேழு முறை ஓதிக்கலாம். அந்த சலாம் சலாமுன் கவுலம் மின் ரப்பின் ரஹீம், சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமின், சலாமுன் அலா இப்ராஹிம், சலாமுன் அலா மூசா வா ஹாரூன், சலாமுன் அலா இல் யாசின், சலாமுன் அலைக்கும் திப்தும் ஃபசகுலஹா ஹாலிதீன், சலாமுன் ஹியா ஹத்தா மத்ரில் ஃபசர். இந்த ஏழு ஆயத்தையும் ஓதுங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறை நம்ம எண்ணணும். பதினேழு முறைனா பதினேழு முறை. உங்க தேவை எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்க எண்ணிக்கை எண்ணணும். ஆனா ஃபுல்லும் ஓதுங்கள். சலாமுன் காலம் மின் ரப்பீர் மின் மிர் ரப்பீர் ரஹீம்லேருந்து சலாமுன் ஹியா அத்தா மத்லில் ஃபசர் ஃபுல்லும் முடிச்சிட்டு தான் மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிக்கணும். இந்த நன்மையின் காரணமாக நிறைய ரஹமத்தையும் நிறைய அமைதியும் அல்லாஹ் இறக்குகிறான். நிமிஷத்தில் நமது தேவை நிறைவேற்றி தருவான். நிறைய நபிமார்கள் மீது சலாம் உண்டாகுவதாக என்று சொல்லக்கூடிய ஆயத்தான். சலாமில் அல்லாஹ் ஏராளமான வார்த்தைகளை வச்சிருக்கிறான். அதனால் தான் முன்பின் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்றோம், வீட்டில் நுழைந்ததும் சலாம் சொல்றோம். ஏன்னா சலாத்தின் எல்லா தேவையும் அல்லாஹ் உள்ளே அடக்கி அடக்கியிருக்கிறான். சலாம் என்பது வெறும் அமைதி மட்டும் கிடையாது. நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், பரக்கத், ரஹமத், கிருபை எல்லாமே இருக்கு. அதான் நம்ம யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லணும். எல்லாவற்றிலும் நலவு மட்டுமே கிடைக்கும். ரொம்ப நம்பிக்கையுடன் இந்த ஏழு சலாத்தையும் எந்த தேவைனாலும் நாம் சொன்ன குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஒதுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு உடனே பதில் தருவான். இப்போ ஓதினாலும் அல்லாஹ் அரை மணி நேரத்தில் பதிலை தருவான். சத்தியமாக இந்த அமல் நம்மளை கைவிடாது. ஒவ்வொரு எழுத்திற்கும் இந்த மாதத்தில் இருபத்தேழு மடங்கு அதிக நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே அதன் பயன்களும் நாம் அடைந்து கொள்ளலாம். இந்த சிறந்த சலாத்தை ஓதி இதன் சிறப்புகளும் பயன்களும் நன்மைகளும் அதிகம் அதிகமாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சலாத்தை பரப்பு, நல்ல பேச்சை பேசு, உறவுகளை இணைத்து வாழ், மக்கள் உறங்கும் போது இரவில் நின்று வணங்கு, அமைதியுடன் சொர்க்கத்தில் நுழைவாய். முசன்னது Ahmad one zero three double nine. Abu Hurairah ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.